வந்து இப்போ அழுது ஒன்று இருக்குது. என்ன சொன்னால் நான் வந்து சில விடயங்கள் கேட்டேன். நான் பாருங்க, இந்த சின்ன பிள்ளை எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சு.
அஞ்சாம் ஆண்டா? உண்மையிலே இப்படியான மக்களுக்கு இந்த உதவி செய்யறதுக்காக கிடைக்கிற அந்த புரோக்கர் வேலை, அந்த போஸ்ட்மேன் வேலை எல்லாரும் கிடையாது. என்ன சொல்றீங்கக்கா?
ஓமண்ணா, ஆனா உண்மையை சொல்றேன்,
இப்படி கிடைச்சது என்ன உண்மையிலே வந்து இந்த எங்களுடைய உறவுகளுக்கும் இந்த கடவுளுக்கும் வந்து நான் முதல் கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன் மக்களுக்காக.
படத்தை பிடிச்சாங்களா? நீ ரூபா முதல் நான் தள்ளி தரேன் உங்களுக்கு. முடி வேஜா தள்ளு தள்ளு.
சரி, அது சாக இல்லக்கா.
உண்மையை சொல்றேன், நான் பெட்ல படுக்கிறல. ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் விடிய விடிய குந்தி டீ பண்ணி தவிர தூங்க மாட்டேன். டாக்டர் மேடம் பேசுவாங்க, மெத்தையில படுத்தா நித்திர வராது.
ம். வந்து ஒரு வீடும் தேவை. இவங்க வந்து இந்த பொது கட்டடத்துல இருந்து கொண்டு இருக்காங்க. அப்ப என்னக்கா,
இந்த கட்டடத்துல இருக்க சொன்ன
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில அம்பாறை மாவட்டம் சொறிக்கல்முனை ஒன்று அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு அக்காவுக்கான அந்த வாழ்வாதார உதவி வழங்குறதுக்காக தான் வந்திருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தோம். இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு அந்த அங்கவீனம் முற்று நடக்க முடியாத ஒரு நிலையில பல்லாண்டு காலமாக ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கிற ஒரு அக்காவுக்கான அந்த உதவி தான். இப்போ அந்த அம்மா வந்து பார்த்துட்டீங்கன்னா, அதாவது அந்த அக்காவினுடைய அம்மா, அவங்க வந்து மட்டக்களப்பு மாவட்டமாக இருக்கட்டும், அம்பாறை மாவட்டமாக இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல அந்த தர்மம் எடுத்து ஜாசகம் எடுத்து நம்மளோட பேச்சு வழக்கில் வந்து பிச்சை எடுக்கிறோன்னு சொல்லுவாங்க. அப்படி போயிட்டு தான் அந்த அம்மா வந்து அந்த அதில் கிடைக்கக்கூடிய ஒரு பணத்தை வச்சுட்டு வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கான முதற்கட்ட உதவியாக வந்து உலருணவுப் பொருட்களும் கொஞ்சம் காசும் வந்து கையில் கொடுத்துருந்தோம். அப்போ அந்த வகையில் இப்போ அடுத்த கட்டமாக இந்த வாழ்வாதார உதவியை வழங்குறதுக்காக வந்திருக்கின்றோம். அந்த பக்கமாக பாருங்க, அந்த இருக்காங்க அவங்க எல்லாருமே வந்து. இது வந்து ஒரு பொது கட்டடம். இந்த பொது கட்டடத்துல வந்து இந்த அக்கா அவங்க நம்மமா வந்து எல்லாமே இருக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து சொந்தமா வீடு கூட கிடையாது. இது வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதானே, அப்போ அதனால வந்து சொல்லிக்கொள்கிறேன். இப்போ அது மட்டும் இல்லை பார்த்துட்டீங்கன்னா, இன்ட்ரோடக்ஷன் வீடியோ நான் இப்போ கோழி கூட இறக்க முதல் எடுக்கிறதுக்கான காரணம், இப்போ கோழி கூட இறக்குறதுக்கு ஆட்கள் இல்லை. ஏற்று ஏற்றக்கொள்ள பார்த்துட்டீங்கன்னா ஆறு பேர் சேர்ந்து தான் அதுவும் அந்த மல்லுக்கட்டி ஏற்றுனேன். ஏழாவது ஆளாக நானும் கை பிடிச்சேன் ஏற்றுனேன். இப்போ இருக்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த படியில வந்து அந்த டிரைவர் அண்ணாவும் நம்முடைய கேமராமேன் பொடியனும் இப்போ நானும் தான். இப்போ மூன்று பேரும் இறக்க போகிறோம். இது என்ன நடக்க வேண்டும் தெரியல. இறக்கக்குள்ள அதையும் வந்து வீடியோவில் எடுத்துக்கொள்ள முடியாது. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்போ இறக்க போகிறோம். இப்போ பக்கத்தில் ஒரு ஐயா நிற்காங்களான்னு சொல்லி அந்த ஐயா மறைச்சு என்ன தூக்கி ஏற்றுறதுக்கு கொஞ்சம் பாருங்க. சரி, ஒரு நாலாவது ஆள் உருவாகியாச்சு. நாலு பேர் ஆட்கள் இருக்கோம். சரி, நாங்கள் இறை கொண்டு வச்சுட்டு இறை கொண்டு வச்சுட்டு நாங்கள் இந்த வீடியோவை தொடர்றோம். என்ன சொன்னால் தனியாக என்ன சொன்னால் கொஞ்சம் பெரிய கூடு தானே, தூக்குற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ உடம்பு வேற கடும் சிவப்பாக இருக்குது. என்னென்னு சொன்னால் காலையிலேருந்து ஃபுல்லாக ஓட்டம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இப்போ இன்றைய தரம் நாங்கள் இரண்டு குடும்பங்களுக்கு அந்த வாழ்வாதார உதவி வழங்குறதுக்காக வேண்டி அப்போ நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் செய்த நாங்கள். சரி, இப்போ நாங்கள் அந்த கூட்டம் இறக்கிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம்.
ஒரு மாதிரியா கோழி கூட்டை தூக்கி கொண்டு வச்சாச்சு. வரும்போது அங்கே மாலில் ஒரு பழைய தூக்கி போட்டுட்டு என்ன சொன்னா கோழி ஏறுறதுக்காக. அப்போ சரி அப்பா இந்த பக்கம் தான் இந்த கோழி கூட்டை கொண்டு வச்சிருக்குது. இந்த கட்டடத்துக்குள்ள அக்காங்கெல்லாம் நிற்கிறவங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்ன சொன்னா இந்த கட்டடம் வந்து அவங்களோட சொந்த கட்டடம் இல்லை, இது வந்து ஒரு பொது கட்டடம். அப்ப கோழிகளை வந்து உள்ளுக்குள்ளே போட்டுருங்க ஐயா கொஞ்சம், சரியா? ம் ஆ தள்ளி எடுங்க நல்லது.
உள்ளுக்கு பாருங்க கோழிகள்.
ம் சரி ஓகே, அவங்க வந்து கோழிகள் உள்ளுக்குள்ளே போயிடும். அக்காவோட வந்து போய் பேசுவோம். அப்பா அக்கா
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வாங்க. வெயில இருக்கு.
ஆ வெயிலா இருக்கு என்ன?
ஆமாண்ணா.
இருங்க, நீங்கள் இருங்க அக்கா, இருங்க.
இருங்க.
ஆ வணக்கம் அக்கா, எப்படி சுகமாக இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா. ஆமாண்ணா, பரவாயில்ல.
பரவ பரவாயில்ல. இப்போ நாங்கள் இன்றைக்கு வருவோம்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, நீங்க கால் பண்ணுன
இன்றைக்கு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள்
கால் பண்ணுன ஒரு மணி இருந்தா அப்ப காலையில இருந்து எதிர்பார்த்தேன். அம்மா இல்லை, அம்மா இப்பதான் வந்தவ, நீங்க வருவீங்கன்றா.
ஆ
அப்ப எனக்கு தெரியாதானே அம்மா வந்துட்டான்னு சொல்றதுக்கு தான் கோல் அடிச்சு நான். சாரி அண்ணா, எனக்கு தெரியும்.
ஆ ஆ இல்லை இல்லை என்ன சொன்னா இப்போ இன்றைக்கு நாங்கள் கோல் அடிப்போம் உங்களுக்கு, நாங்கள் இன்றைக்கு உங்களை தேடி வருவோம்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, உண்மையா நேற்று காலையிலேயும் என்ன நினைக்கிறீங்களா கடவுளே என்ன எங்களை கருணை காட்ட மாட்டியா, எங்களை இரக்கம் இல்லையான்னு சொல்லி நேற்று வெள்ளிக்கிழமை கடவுள்கிட்ட கண்ணீர் விட்டேன். நான் காலையில எழும்பி கண்ணீர் விட்டேன்.
ஆ
நான் ஏன்னு யோசிச்சா எனக்கு உங்களை யூடியூப் பார்த்து எனக்கு டிஎஸ் ஆஃபீஸில் ப்ரெஷர், எனக்கு ஏன் நீங்கள் டி அரசாங்கத்தால் உங்களுக்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி கணக்கு கேள்வி எல்லாம் வந்தது.
ஏன் என்ன பிரச்சனை? ஆ
நான் சொன்னேன், நான் வீடு தரலன்றதை நான் சொல்ல, எந்த கஷ்டத்தை நான் எப்படியோ வெளிப்படுத்த தான் வேணும், நீங்கள் என்ன வேணுமென்றாலும் சொல்லுங்க.
ஆ
நேற்று வீடியோ மிஸ் வந்து வீடியோ பண்ணிட்டு போனவர். அப்போ நான் சொன்னேன், நான் எந்த எனக்கு வீடு தராத முதல் குற்றம், நான் உண்மையை தான் வச்சுக்கேன், நான் போய் கதைக்கல, இருக்க வீடு இல்லை எனக்கு, நான் உண்மையை தாங்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு எப்படியோ உதவி வேணும், என் பிள்ளைய வளர்க்க எனக்கு உதவி வேணும்னு நேற்று காய்ச்சி.
ம் ஆ ம் ஆ
அப்போ நேற்று காலையில் நான் குளார்னேன், நான் சத்தியமாக குளார்னேன்.
ம்
கடவுளே எங்களை பார்த்து மனம் இறங்குறா இல்லை, நாங்கள் என்ன பாவம் பண்ணணும், எப்படி எங்களை கஷ்டப்படுறோம்னு நேற்று அழுதேன். நான் இன்றைக்கு காலையில் நான் எதிர்பார்க்கவும் இல்லை, நீங்கள் வருவீங்க கோல் எடுப்பீங்க, இப்படி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண போறீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ஆ ஆ ம்
சத்தியமா நான் சொல்றேன், உண்மையா எதிர்பார்க்கல. மிச்சம் சந்தோஷமா இருக்கு.
ஆ
மிக்க நன்றி. இந்த உதவி எதிர்பார்க்காத டைம்ல நீங்க ஒன்று தந்ததுக்கு நான் நன்றி சொல்றேன்.
ம் ஆ
இந்த உதவி செய்தவங்க யாரோ தெரியா, அவங்களுக்கும் நான் நன்றி சொல்றேன்.
ஆ, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த உலருண பொருட்களும் கையில வந்து கொஞ்சம் காசு தந்திருந்தோம்.
ஓ ஓ முன்ன
இப்போ அவங்க தான் வந்து திரும்ப உங்களுக்கு இந்த வாழ்வாதார உதவியை வழங்கியிருக்காங்க.
நன்றி அண்ணா.
ம்
அவங்களுக்கு மூன்று பேருக்கும் நன்றி.
ஆ ம்
அவங்களும் அவங்களோட குடும்பங்களும் கடவுள் ஆசீர்வாதத்தோட நல்லா இருக்கணும். அதே மாதிரி உங்களோட பணியும் மென்மேலும் தொடரணுமெண்டு நான் கடவுளை பார்த்து மண்டாடுறேன்.
ஆ
நன்றி உங்களுக்கும் சொல்றேன்.
கடவுள் என்னன்னு சொன்னா அஹ், இந்த பணிகளை வந்து நிறுத்திட்டோம் சொல்லி நிறைய பேர் விமர்சனங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க.
எனக்கு தெரியுமண்ணா, நானும் பாக்குறேன்.
அப்ப நாங்க நிறுத்துறது நல்ல மாதிரி.
இல்லைண்ணா, அப்படி இல்லை அண்ணா.
ம்.
இப்படியான சேவையை நீங்க செய்யறதுக்கு இன்னும் இன்னும் தொடரலாம். நீங்க எங்களை போல ஆட்கள் பலனடைன்னு சொன்னா நீங்க தான் அதுக்கு எங்களுக்கு வழிகாட்டுறீங்க.
ம். ம்.
அதுக்கு நான் நன்றி சொல்றேன். இந்த உதவி செய்தவங்களுக்கும் நான் நன்றி சொல்றேன் அண்ணா.
ஆமா.
வீடு இல்லை, நான் உண்மையை சொல்றேன். எனக்கு வீடு இல்லாத நான் கஷ்டத்தை கதைக்கு தான் வேணும்.
ம்.
எந்த இதுலயாவது எனக்கு வீடு வேணும். எனக்கு வீடு தேவை.
ஆ. ஆ.
ஏன்னா நான் கடைசியா நான் இறக்கக்குள்ளேயும் எந்த சொந்த இடத்துல இருந்து நான் இறக்கணும்.
ம்.
என் பிள்ளை ஒன்று இருக்குது, பொம்பளை பிள்ளை. ஆம்பளை பிள்ளைனா தெருவில் விட்டு போகலாம், பொம்பளை பிள்ளைய விட இல்லை.
ஆ.
எனக்கு வீடு வேணும், அதுக்காக நான் கதைச்சினேன்.
ம்.
அது வேற வேற உதவியை செய்யலன்னெல்லாம் நான் கதைக்கல. ஆனா எனக்கு வீடு வேணும்.
ஓ, அதான் மற்றது என்னன்னு சொன்னா இப்படியான குடும்பங்கள் இருக்குண்டாக்கா இனங்கண்டு வெளியில கொண்டு வாரது இது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
சேவை சேவை.
என்னன்னு சொன்னா இப்போ அவங்களுக்காக இது வரைக்கும் சில டைம்ல தெரியாம இருந்திருக்கலாம். இப்போ எனக்கா சில சில இதானே இப்போ இப்போ இனி எங்களுக்கு செய்ய அவங்க முன் வரலாம்.
ஓ ஓ
செய்ய முன் வந்தாங்கன்னா கண்டிப்பா உதவிகள் இப்போ யார் செய்தாலும் மக்கா வாங்கிடுங்க உதவிகள்.
ஓ ஓ
அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து நேற்று நைட் வந்து ஒரு பிள்ளை வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே வாழ்வாதார உதவியாக கோழி வளர்ப்பது செய்து கொடுக்கலாமான்ட்டு. அப்போ நான் வந்து டிஸ்கஸ் பண்ணேன், என்ன செய்ய போகிறீங்க, சரி பிரச்சனை இல்லை செய்து கொடுங்கன்ட்டு. கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து இந்த கூடு வாங்கி வந்திருக்கோம். கூடு வந்து கொஞ்சம் நல்ல பெரிய கூடு. கோழி வந்து எட்டு தான் வாங்கி வந்திருக்கோம். அவங்களுக்கு இப்போ செய்கிறதா இருந்தால் கோழி இன்னும் ஒரு கொஞ்சம் கோழி வாங்கி கொடுத்துட்டு மேலதிகமான உதவிகள் அவங்களுக்கான உதவிகளை செய்யுங்க செய்கிறவங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, அக்காவுக்கு வந்து ஒரு வீடும் தேவை. இப்போ வந்து இந்த பொது கட்டடத்தெல்லாம் இருந்து கொண்டு இருக்காங்க. அப்போ என்னக்கா?
இந்த கட்டடத்துல இருக்க சொன்ன அண்ணா அத்த விஜயதரன் அண்ணாக்கு நான் நன்றி சொல்லணும்.
ம்.
ஏனெண்டா வேற யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க, அவங்களோட சேவைக்கு எடுத்துருவாங்க.
ம். ம்.
இந்த கட்டடத்தை எனக்கு தற்போதைக்கு என்ன வீடு கிடைக்கும் வரைக்கும் இருக்க சொன்னதுக்கு அவருக்கு நான் நன்றி சொல்லணும். மற்ற டிஎஸ் ஆஃபீஸில் இருக்கிறவங்கள்ட்ட நான் ஒன்று மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்டா அவங்களை தாக்கி நான் பேசல, ஏன்டா அவங்க எனக்கு செய்யலன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு மெஷின் இந்த இருக்கிற மெஷின் அவங்க தான் தந்தேன்.
மற்ற இல்லை என்னண்டா, இல்லை அந்த கதையை விடுங்க.
நான் ஓ நம்ம தாக்க தேவையில்லையா?
என்னன்னு சொன்னா நம்ம வந்து இன்னொரு
நான் தாக்கலையே, நான் போலி ஒழிக்க மாட்டேன், நான் போய் சொல்ல மாட்டேன்.
இல்லை ஓ அது சரி.
எனக்கு தந்தேன் நான் சொல்லுவேன்.
என்னன்னு சொன்னா நம்ம
அதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன் நான். அண்ணாலையும் பிழை இல்லை, அண்ணா அண்ணாவையும் மனக்குறையா நினைக்காங்க, நீ நினைக்காங்க. நான் அப்படி தாக்கி கதைக்கல, எனக்கு இருக்க வீடு இல்லைன்னு சொல்லி தான் கதைச்சேன் நான். அதுல எதுவும் பிள்ளையா காய்ச்சினா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. அண்ணாவுல பிழை இல்லை, நான் அண்ணா ஒன்றும் குற்றமாக கதைக்கல.
ம்.
ஆனா நான் சொ இப்பயும் சொல்றேன், கை கால இல்லாத ஆட்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்து எங்களை போல ஆட்களை தேடி தேடி உதவி செய்யற அணுன்னா இவங்க இந்த சேவையை மேலும் தொடர்றதுக்கு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். தொடரணும், இதை நிறுத்தாம நீங்க தொடரணும்.
ம். என்னன்னு சொன்னா நானும் வந்து இடத்த மன்னிப்பு கேட்குறேன். இப்போ நமக்கா ஒரு அதிகாரிகள் இன்னொருவங்களை குறிப்பிட்டு இதில் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ஓமண்ணா ஓமண்ணா.
நீங்கள் வந்து இந்த மன்னிப்பு கேட்குறதால வந்து இதை நான் மன்னிப்பு கேட்குறதால வந்து நான் பதிவு செய்கிறேன்னாக்கா.
இல்லை, நான் மன்னிப்பு கேட்குறேன். ஓ
அப்போ இப்போ உடம்பு நிலையெல்லாம் இப்போ எப்படி அக்கா இருக்குது?
எந்த நிலைமை இருக்க இருக்கின்ற திரும்ப காயம் இந்த பக்கம் பழையபடி இப்போ இந்த பக்கம் எனி டைம் இருக்கிறானே என்ன சூடு தானே வெயில்.
ஆ. ஓ.
எனக்கு வேற இடத்துல மாறி இருக்கிறதுக்கு மேலே சீமெந்தில் எனி டைம் இந்த பாயில் இருக்கிறதால காயம் ஒரு பக்கம் வந்தது திரும்ப. இந்த
அந்த தண்ணி பெட் ஒன்று வாங்கி தந்தா உங்களுக்கு ஓகே எனக்கா தூங்குறதுக்கெல்லாம்?
இல்லைண்ணா, அதுல எல்லாம் இருக்கிற கஷ்டம் எனக்கு.
ஆ.
நான் அனைமா உண்மையை சொல்றேன், நான் பெட்டில் படுக்கிறல. ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் விடிய விடிய குந்தி டீ பண்ணி தவிர தூங்க மாட்டேன். டாக்டர் மாரும் பேசுவாங்க, மெத்தையில படுத்தா நித்திரை வராது.
ம். ம்.
ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம்னாலும் இந்த சீமெந்தில் நிலத்துல படுத்தா மட்டும்தான் நித்திரை வரும்.
ம்.
அதால நான் அதை விரும்புறேன்ல.
ம்
எனக்கு கட்டில் மெத்த தான் வேணுமெண்டு இல்லை. என்ன மனசுல இருக்கிற ஒரு சில கவலையில் வேதனையில் போனால் கொஞ்சம் தூக்கம் வரும்.
ம்
தூக்கம் இல்லாத பிரச்சனையும் மற்றது இந்த இதுதான் மயக்கம், தலை சுத்து, அதுதான் அதுதான் பிரச்சனை.
ம் ம் சரி, ஓகே. என்ன என்ன செத்து போய்தா?
அது பரவாயில்ல விடுங்க, அது வேற தான் எல்லாம். அது இது இல்லை.
அப்படியே கொண்டு போய் வாங்க, அப்படி காட்டு. என்னன்னு சொன்னா இல்லை, ஒரு பொட்டுக்குள்ளே போட்டு தானே கொண்டு வந்து நாங்கள்.
ஓ, அதை எடுத்த இது மூச்சடைச்சி வந்திருக்கல.
ஓ என்னடா கொஞ்சம் இருங்கம்மா, அப்படியே வாரேன். என்னன்னு சொன்னா அப்படியே போய் காட்டுவோம் பாருங்க. வரும்போது ஒரு எட்டு கோழி வாங்கி வந்து நாங்கள்.
அது பரவாயில்ல, நான் என்ன செய்யறது, அது வாரதான் கஷ்டப்படக்குள்ள
ஓ இல்லடாப்பா சே. ஆ மயக்கமா? அப்போ அம்மா மயக்கமா அம்மா?
நான் தண்ணியெல்லாம் பறிக்கிங்க இருக்கும், தண்ணிக்குள்ள எல்லாம் போட்டு
ஆ இன்னும் கொஞ்சம் இன்னும் சாக இல்லை, அந்த மயக்க நிலமா இருக்கேனே.
நான் இவ்வளோ நேரம் ஒரு நாள் தண்ணி போடுவோம்.
அப்படி ஒரு கிணறுல போட்டு விடுங்க. என்ன சொன்னா ஒரு பொட்டியில் போட்டு நாங்கள் இப்போ ஒரு கோழி கூட வந்து ஏற்றி வந்த தூரமே வந்து பார்த்துட்டீங்களா?
அல்ல அது மட்டும் இல்லை, அவங்க மூணு பேர் இல்லை, அதே மூணு பேர் ஒரு விக்க கட்டியிருந்தானே அது
ஓ என்னென்னு சொன்னால் கோழி கூட ஏற்றிட்டு வந்த தூரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்படியும் குறைஞ்சது ஒரு பத்து பதினோரு கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்.
எவ்வளோ தண்ணி மாதிரி.
பொறுமாம இருந்து ஏற்றி வந்தாங்க. இந்த கோழி வாங்கின இடம் வந்து திக்கோட. அப்போ பொட்டிக்குள்ளே போட்டு கொண்டு வந்தானே, அப்போ அதில் ஒரு கோழி வந்து மயக்க நிலையாக தான் இருக்குது, இன்னும் சாகலை, என்ன நடக்க தெரியல. சரி ஆமாம், இருக்கிற கோழியில விட்டு போடுங்க. எட்டு கோழி இருக்குதான்.
ஓமா.
ஓ எட்டு கோழி இருக்குதானே?
ஓ ஆ
ஆ அவுட்டு போட்டுட்டு வாங்க, அவளை உள்ளுக்குள்ளே பேசுவோமா?
ஓமா.
சரியா? ம் போவோம் அப்படியே. சரி, அது சாக இல்லைக்கா.
அது பரவாயில்ல, நான் மயக்கம் தாரானே வெப்பத்துக்கு.
ஓ இந்த கொஞ்சம் சூடு தானே, அதுக்கு அந்த மயக்க நிலையா இருக்குது.
ஓமண்ணா. ஓ
அது சரியா. என்னென்னு சொன்னால் இப்போ இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இதற்கு முதல் உதவி செய்த அந்த அந்த அங்கிள் அவங்க தான் நோர்வேயில் இருக்கக்கூடிய சச்சினானந்த கந்தசுவாமி, சூரியசேரி கந்தசாமி என்கின்ற ஞாபகம் பேர் ஞாபகத்தில் பேர் ஞாபகத்தில் என்ன பாருங்க, ஞாபகத்தில் வந்து பேரை வச்சு வச்சிருக்காங்க.
ஆ ஞாபகம் இருக்கு. ஓமண்ணா.
இப்படி எல்லாருமே வந்து வேற ஞாபகத்தில் வச்சிக்க மாட்டாங்க. உதவி செய்தவங்களை மறக்கக்கூடாது நீ.
நான் சச்சிதானந்த சுவாமியையும் மற்ற அவர் அந்த சுவாமியையும் நான் ஞாபகம் வச்சிருப்பேன் கடைசி வரைக்கும்.
சூரியேஸ்வரி.
ஏனென்றால் நான் எதிர்பார்க்காத டைமில் எனக்கு இந்த உதவி அவங்க உலர் உணவுப் பொருட்களும் காசும் எனக்கு தந்து உதவி செஞ்ச அதை நான் மறக்க மாட்டேன் ஒரு காலமும்.
ம்
மற்றது இப்பையும் இன்றைக்கு உண்மையை சொல்கிறேன், கடவுளும் வந்து சொல்லலை எனக்கு இப்படி ஒரு உதவி கிடைக்க போகுதுன்னு நான் நினைச்சிட்டு எழும்பல.
ம்
கடவுள வழியால் முதல் கடவுள், ரெண்டாவது அவங்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு இந்த உதவியை செய்ததுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
ம் ஆ
எந்த காரணத்தை கொண்டு நான் அவங்கள மறக்க மாட்டேன். என் வாழ்க்கையில முதல் முதலா எனக்கு உதவிக்கரம் நீட்டியிருக்காங்க அவங்க.
ம்
நான் மறக்க மாட்டேன் அதை கடைசி வரைக்கும்.
ஆ சரி அக்கா, ஒன்றும் கொஞ்சம் யோசிக்காதீங்க. அப்போ இந்த அங்கிள் அவங்க பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாகவே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தாங்க. அந்த பணத்தில் வந்து அக்காவுக்கு வந்து இதற்கு முன்னாடி வரும்போது இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு அந்த உதவிகளை செய்திருந்தோம். அடுத்தது எரிவில் இருக்கக்கூடிய ஒரு அக்காவுக்கு வந்து பத்தாயிரம் கொடுத்துருந்தோம். அடுத்தது அக்கரைப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணாவுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தோம். அப்போ தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும். அப்போ அடுத்த கட்டமாக அந்த மிச்ச பணத்திலிருந்து முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து எடுத்து இப்போ இந்த அக்காவுக்கான அந்த வாழ்வாதார உதவிக்கான அந்த உதவிகளை செய் செய்திருந்தோம். அதாவது இந்த முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாயில கோழி கூடு வந்து பதினாலாயிரம் ரூபா. அடுத்தது ஏற்றிட்டு வந்த இந்த வாகன கூலி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐயாயிரம் ரூபா. அடுத்தது எட்டு கோழி வாங்கியிருந்தோம். இந்த கோழிக்கு வந்து பதினாலாயிரத்தி நானூறுரூவா, ஒரு கோழிக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, ஆட் பண்ணிக்கொள்கிறேன். சரி, இப்போ என்னென்னு சொன்னால் நேற்றைய தினமோ இப்போ இன்றைய தினமோ நான் இந்த வீடியோ எப்படி போகிறேன்னு தெரியல. என்னென்னு சொன்னால் ஒரே நாளில் இரண்டு வீடியோக்குள்ளே எடுத்துக்கொண்டிருக்கேன். அப்போ அந்த வகையில் அந்த சொற்கள் முன்ன ஒன்றில் இருக்கக்கூடிய அந்த அந்த அக்காக்களுக்கான வாழ்வாதார உதவி வழங்குறதுக்காக வேண்டி இப்போ கோழியை தான் கொண்டு கொடுக்க போகிறோம். இதில் வந்து எட்டு கோழி இருக்கேன். கண்ணி காட்டுங்க.
ரெண்டு நாலு ஆறு எட்டு.
ஆ எட்டு கோழி இருக்குது. இப்போ இந்த எட்டு கோழிக்கு வந்து நாங்கள் இப்போ காசு கொடுக்க போகிறோம். ஒரு கோழி வந்து ஆயிரத்தி எண்ணூறு. அப்போ தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ கோழி எடுக்க மாட்டோம். அப்போ அந்த வகையில் நான் இதில் பதினையாயிரம் இருக்குது. மிச்சம் மிச்சம் தாங்க பதினாலாயிரத்தி நானூறு என்ன எட்டு கோழிக்கும் ஆ அறநூறு மிச்சம் தரணும். சரி அண்ணா, ஓகே. சரி, இப்போ அந்த வகையில் இப்போ கோழி வளர்ப்புக்காக வேண்டி இப்போ கூடை ஏற்றிட்டு போக போகிறோம். இப்போ கூட்டுக்கு வந்து பதினாலாயிரம் ரூபா. உண்மையிலே இதற்கு முன்பு ஒரு கூடை எடுத்திருந்தோம், அதை விட இது பெரிய கூடு, ஒரு நல்ல கூடு. உண்மையிலே இந்த பதினாலாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்களாம், அவர் நமக்குன்றபடியாக தாராங்க. நான் முதல்ல தந்தாங்க என்ன.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து விற்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ விற்பீங்க? இஞ்சால் அப்படி வாங்கலாம் அண்ணா.
விற்கிற விற்கிறேன்னு சொன்னால் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம்.
ஆ, இப்போ அடுத்தது இங்கேருந்து அயர் பிடிச்சிட்டு போக போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஒருத்தங்களுக்கு வாழ்வாதாரம் வழங்கியிருந்த அந்த முஸ்லீம் குடும்பம் டைட்டில் போட்டிருந்தோம். அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ கோழி கூட ஏற்றி கொண்டு கொடுத்துருந்தோம். அந்த அயற்காசு வந்து ஐயாயிரம் ரூபா எடுத்தவங்க. இப்போ அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இப்போ அண்ணாங்க வந்து ஐயாயிரம் ரூபா கேட்டிருக்காங்க. அப்போ அந்த வகையில் இந்தாங்கண்ணா, ஓகே தானே, ஐயாயிரம் கொடுத்துருக்குது ஆயிரம் காசு. அடுத்தது கோழி கூட்டு என்ன குறைக்கல, பதினாலாயிரம் தானே?
அது குறையாமா?
பதினாலு,
குறையாது.
பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. ஒரு எண்ணி பாருங்க அவ்வளோ இருக்குண்டு.
ரெண்டு பதி பதினாலு.
பதினாலு. ஓகே, என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைய தருணம் இரண்டு குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவி வழங்கியிருக்கோம். வந்த வகையில் ஒரு குடும்பத்துக்கு பதினாலாயிரம் ரூபாய் கூட எடுத்திருந்தோம், இன்னொரு குடும்பத்துக்கு எட்டாயிரம் ரூபாய் கூட எடுத்திருந்தோம். அப்போ அந்த எட்டாயிரம் ரூபாய் கூட நான் ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி தரணும். நீங்கள் எடுத்து தரும்போது நான்
அதில் குறைக்கல, என்ன தகடு போட்டு தரேன் தானே, தகடு போட்டு தரேன்.
ஆ தாயிரம் போடாட்டி குறை இதெல்லாம்.
மற்றது இந்த மாதிரி அடிக்கல. அது
ஆ சரி, ஓகே. நாங்கள் இங்கேருந்து இப்போ அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம். இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சச்சினானந்த கந்தசுவாமி, சூரியேஸ்வரி கந்தசாமி என்கின்ற அந்த அங்கிள் அவங்க தான் உதவி செய்திருக்காங்க நோர்வேல இருந்து. அதோட இந்த கூடு எத்தனை அடி அகலம் எத்தனை அடி நீளம்ன்றதை அந்த அண்ணா சொல்லுவார், கொஞ்சம் கேளுங்க. என்ன சொன்னா அந்த கூட்டுற அந்த அளவு தெரியாம இருக்கீங்க. அவ்வளவு ஒரு பெரிய ஒரு கூடு.
ஆறுக்கு நாலு, ஆறுக்கு நாலு ஏழு எண்பது எண்பத்தஞ்சு அடி பலவை போயிருக்குது.
ம்
கால் வேறது, மற்றது சலாகை இதெல்லாம் வேறது. அதுவும் அடித்து கொடுக்குறேன்னு சொன்னால் இருபதுக்கு மேலே தான் கொடுக்க வரும், கொடுக்க வரும்.
கொடுக்க
அப்போ இந்த இதுக்காகத்தான் குறைச்சி தரலாம்.
நம்ம பார்க்கும்போது அவ்வளவு பெரிய கூடு கிட்ட கொண்டு வந்து காட்டுக்கு. இப்போ அந்த ஒரு அண்ணா வந்து பாத்துட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள ஏறிட்டாரு, இதுக்குள்ள உள்ளுக்குள்ள ஏறிட்டு உள்ளுக்குள்ள இருந்தா வேலை செஞ்சவங்க. அவ்வளவு ஒரு பெரிய கூடு. நான் வீடியோல பாக்குறதுக்கு எவ்வளவு தெரியுமா எனக்கு தெரியல.
வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவு தெரியும் தெரியும். இங்கே நம்மளோட உயரத்தை பார்த்தாலே பாருங்க எப்படி இருக்கீங்க.
ஒரு ஹெல்ப் பண்ணாதான் எங்களுக்கு ஏத்தி ஜாமா எங்கடா வாழ்
சரி, ஓகே. ஒன்றும் எப்படிங்க
ஓ படத்தை பிடிச்சாங்க ஆள். நீ தூக்கா முதல், நான் தள்ளி தரேன் உங்களுக்கு. பிடி வேஜா போடுவா. அவன் ஏத்துறான் இல்ல, அவன் ஏத்துறான். இப்போ தள்ளுவான் போகும் சாமா தள்ளு. இப்போ தள்ளுவா, இன்னும் தள்ளு போடு தள்ளு அது போ தள்ளு.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ அந்த வகையில் மிகிதமாக ஆயிரத்தி நானூறுரூவா இருக்குது. இதை வந்து அக்கடையிலே கொடுப்போம். இதை பாருங்க எவ்வளோ இருக்கு நன்னி,
அஞ்சூறு அஞ்சூறு ஆயிரம் ஆயிரத்தி நானூறுரூவா இருக்குது.
ஆயிரத்தி நானூறுரூவா இருக்குது. இப்போ இந்த உதவியை செய்த சச்சிதானந்த கந்தசுவாமி, அடுத்தது சூரியேஸ்வரி கந்தசுவாமி, இவங்களுக்கு நீங்க திரும்ப என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
சூரிய ஓ. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது ஒன்றே ஒன்று தான். என்னென்று சொன்னால், மாற்றுத்திறனாளிகளை இனங்கண்டு நீங்கள் வெளிப்படுத்திய வெளிப்படையாக காட்டுறதால எங்களை போல ஆட்களுக்கு எதிர்பார்க்காம இவங்க இந்த உதவியை செய்கிறாங்க.
ம்
அதுக்கு கடவுளை நான் முதல் வணங்கி கொள்கிறேன்.
ம்
அவங்களையும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் இறையாசிரோட நல்லா உடல் சுகத்தோடையும் நல்லா இருக்கணுமென்று நான் கடவுளை பார்த்து மண்டாடுறேன்.
ம்
மற்றது நாங்கள் எதிர்பார்க்காத டைம் உள்ள அந்த என்னென்னு சொல்லுவாங்க இன்ப அதிர்ச்சி அது தார உங்களுக்கு கோடான கோடி நன்றி, இருகரம் கூப்பி நன்றி சொல்றேன்.
ம்
மேலும் மேலும் எங்களை போல ஆட்களுக்கு அவங்க இன்னும் உதவி செய்ய அவங்களுக்கு இன்னும் இன்னும் கடவுள் நல்ல வரத்தை கொடுக்கணுமென்று நான் கடவுளை பார்த்து மண்டாடுறேன்.
ம் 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 சரி, ஓகேக்கா. உண்மையிலே மிச்ச சந்தோஷம்.
நன்றி.
இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிற சச்சிதானந்த கந்தசுவாமி, சூரியேஸ்வரி கந்தசுவாமி அங்கிள் அவங்களுக்கு, அந்த அம்மம்மாவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள்.
கட்டாயம் சூரிய
அவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா சொந்த இடம் வந்து யாழ்ப்பாணம் தொண்டமானாறு, இப்போ இருக்கிறாங்க நோர்வேயில. அப்போ அவங்க வந்து சில மாதங்கள்ல நம்முடைய இலங்கைக்கு வருகை தாரதாக வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து வருகை தந்தாங்கன்னு சொன்னா நேரடியாக வந்து சந்தர்ப்பம் கிடைச்சா பார்வையிடுவாங்க.
ஓம் ஓம் அண்ணா.
சரியாக்கா? அப்போ அந்த வகையை நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்றேன், ஒன்றே ஒன்று சொல்றேன் உங்கள்கிட்ட, உங்களுக்கும் சொல்றேன் அவங்களுக்கும் சொல்றேன். இன்னும் இன்னும் நீங்க உங்களோட சேவை தொடர நான் நான் இந்த கையெடுத்து கும்பிட்டு மண்டாடி கேட்கிறேன்.
ம்
மற்றவங்க கதைக்கிறாங்கன்றதுக்காண்டி விடாம, ஏன்னு எங்களுக்கு வ எங்களை போல அகல கிடைக்கிற உதவியை தட்டி பறிக்கல நீங்க.
ம்
அதுக்காக நான் சொல்றேன், தட்டி பறிக்கிறவங்க ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க எடுத்துட்டு போகட்டும். ஆனா இந்த பணியை நீங்க மென்மேலும் தொடரணுமென்று நான் உங்கள்கிட்டையும் கேட்கிறேன்.
ம்
இந்த சேவையை செய்த அந்த அங்கிள் ரெண்டு பேருக்கும் நான் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்றேன்.
ம்
மேலும் மேலும் இன்னும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி எங்களை போல ஆட்களுக்கு உதவி செய்யறதுக்கு நன்றி சொல்றேன்.
ம்
அவங்களோட குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும்.
ம் ஓகே, நன்றி அக்கா.
நன்றி அண்ணா, நன்றி.
என்னன்னு சொன்னால் உண்மையிலே வந்து நானும் வந்து பொதுவான ஒரு ஆள் தான். என்ன சொன்னா இப்போ அவங்க தாராங்க, அதை கொண்டு உங்கள்கிட்ட சேர்க்கிறேன்.
ஓமண்ணா. சரி,
நானும் வந்து ஒரு புரோக்கர் தான், சாதாரணமான ஒரு போஸ்ட்மேன் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல கிடைக்கிற ஒரு பொருளை இன்னொரு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு சேர்க்கிறேன்.
இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றது.
அப்போ நானும் வந்து ஒரு சாதாரண ஒரு போஸ்ட்மேன் சொல்லலாம், ஒரு புரோக்கர்னு சொல்லலாம். நீங்க எதுவாக இருந்தாலும் அதை வச்சுக்கொள்ளுங்க. அப்படி உண்மையிலே இப்படியான மக்களுக்கு இந்த உதவி செய்யறதுக்காக கிடைக்கிற அந்த புரோக்கர் வேலை, அந்த போஸ்ட்மேன் வேலை எல்லாரும் கிடையாது. என்ன சொல்றீங்க அக்கா?
ஓமண்ணா, ஆனா உண்மையா சொல்றேன்.
இப்படி கிடைச்சது என்ன உண்மையிலே வந்து இந்த எங்களுடைய உறவுகளுக்கும் இந்த கடவுளுக்கும் வந்து நான் முதல் கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன். மக்களுக்காக உதவி செய்யறதுக்காக கிடைச்சிருக்கிற எனக்கு இந்த எனக்கான இந்த போஸ்ட்மேன், இந்த புரோக்கர் வேலைக்கு, என்ன யூடியூபர் புரோக்கர் யூடியூபர் என்ற ஒரு புரோக்கர் வேலைக்கு உண்மையிலே மிச்சம் நன்றி.
ஓமண்ணா. புரோக்கர் ஓ நன்றி சொல்லணும்.
அது கடவுளாலேயோ மக்களாலேயோ கிடைச்சிருக்குது.
மற்றது இதால பின்னுக்கு உங்களுக்கும் சரி உங்களோட பிள்ளைகள் குடும்பங்களுக்கும் சரி இறையாசிர் கூட கிடைக்கணும்.
ம். ஆ.
ஏனெண்டா இந்த சேவையை முன்னெடுத்து ஒருத்தரும் செய்ய மாட்டாங்க.
ஆ.
ஆனா அந்த இடத்துக்கு நான் இப்ப நீங்க எந்த இடம்னு தெரியும். ஆனா இவ்வளவு தூரம் இருந்து இப்படியான இடங்களை பார்வையிட்டு இப்படியான ஒரு
உதவி
ம்.
பிரச்சனைகளை குறைகளை
செய்கிறவங்களுக்கு மிச்சம் நன்றி.
ம்.
கஷ்டங்களை நீங்க வெளிக்காட்டி உதவி செய்றீங்க, உதவிக்கரம் நீட்டுறீங்க பாருங்க.
ஆ
ம்.
அதுக்கு உண்மையா இந்த பணியை நீங்க தொடர்ந்து செய்யணும், நிறுத்த வேணும்.
ஆ.
நிறு நாங்க இதுவரைக்கும் நீங்க பைக்ல வந்ததையோ இல்ல உங்களோட தனிப்பட்ட வாகனத்துல வந்ததை நாங்க காணல. கார்ல வரையும் இல்லை, வேன்ல வரையும் இல்லை, நான்
ம்.
இல்லை வெயில் நிற்காது.
காணல. ஓட்டோல வந்தீங்க, இந்த இதுல வந்தீங்க. ஆனா உண்மையா சொல்றேன், இப்படியான ஒரு பணியை நீங்க மென்மேலும் தொடர்ந்து செய்யணும் அண்ணா.
ம்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க என்று நிறுத்தாம இன்னும் இன்னும் தொடர்ந்து செய்யணும் அண்ணா.
ஆ. ஓகே, நன்றி அக்கா உண்மையிலே.
நன்றி அண்ணா.
அப்ப அக்காட பிள்ளையும் வந்து நின்று கொண்டிருக்காங்க.
நான் தான் நன்றி சொல்லணும்.
அந்த பிள்ளைய வந்து கடைசியில நான் காட்டிக்கொள்றேன். அப்ப அம்மம்மா வணக்கம். அம்மா எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம்மா. மோசமாக இருக்கிறேன். இப்போ தான் இப்போ சம்மந்திரம் வந்தேன் நான்.
சாப்பிட்டீங்களா காலையில? ஆ, எது என்னத்துக்கு போனீங்க?
முட்டை கொண்டு
முட்டை வாங்கிட்டு கொண்டு விற்றுட்டு வந்து விற்றுட்டு வந்து இந்த ஊருக்குள்ளே வாங்குறேன்.
ஆ, முட்டை வித்து வரீங்க. முட்டை எங்க வாங்கினேன்? ஆ.
அறுபது ரூபா படி கொண்டு எழுபது ரூபா படி கொடுக்குறேன்.
ஆ. ஆ, இங்க இந்த ஊருக்குள்ள அறுபது ரூபாய்க்கு வாங்கி சம்மந்துரைக்கு கொண்டு போய் எழுபது ரூபாய்க்கு கொடுத்து அதுல கிடைக்கிற.
நடந்து போய் நடந்து வர்றேன்.
பத்து ரூபா காசு ஆயிருக்கு.
ஆ.
என்ன செய்யற, சும்மா கொண்டு கொண்டு
சைக்கிள் வாங்கி தந்த சைக்கிள் ஓடுவீங்களா?
எங்க இல்லை, நான் விட மாட்டேன்.
ஓட மாட்டேங்கன்னு. ம்.
அப்போ பிள்ளைக்கு தான் ஸ்கூலுக்கு சரி.
அப்ப பிரச்சனை இல்லை. இப்போ இனி உங்களுக்கு அந்த கோழி வளர்ப்பை வந்து இன்னும் கொஞ்சம் பெருக்கி
ஓ ஓமண்ணா,
ஓ நேரடியாக வரணும்.
பெருக்கினீங்கன்னா இப்போ இதுல இருந்து நீங்க நேரடியாக வருமானத்தை கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கடவுள் நம்மளை தந்தா நல்லா தானே, என்ன சும்மா தந்தா
ம்.
கடவுள் தந்திருக்காரு, அதை நாங்க தொடர்ச்சியா செய்வோம்.
ஏன்னா சாப்பாடெல்லாம் பிரச்சனை இல்லை, தொடர்ச்சியாக செய்வேன்.
ஆ. ம்.
ம் என்ன பிரச்சனை இல்லை.
சரியாம்மா, என்னன்னு சொன்னா இந்த உதவி செய்த ஒரு அங்கிளும் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நான் நன்றி சொல்கிறேன், வணக்கம் சொல்கிறேன். எனக்கு கண்ணும் தெரியா, கடவுளுக்கு முதல் அவர் ரெண்டாவது, அவங்க ரெண்டு பேரும்.
ம். ஆ.
அதால் கடவுள் தான் கொண்டாந்து அவங்கள விட்டு உதவி செய்து அதை இப்போ நீங்கள் கொண்டாந்து பெற்ற பிள்ளை மாதிரி செஞ்சிருக்கீர்.
ஆ.
அவங்க நம்பிக்கை சொல்கிறேன் நான்.
உம்
ம்.
வேற என்ன பண்ணி சொல்கிறேன்?
சரி, ஓகேம்மா.
சரியா? ஆ
அதான் அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். எனக்கா உண்மையிலே மிச்சம் நன்றிகள்.
எங்களோட கஷ்டம்.
நம்முடைய உறவுகளுக்கு நிறைய ஆதரவு வழங்கி கொண்டிருக்கீங்க. உதவி செய்யக்கூடியவங்க உதவி செய்கிறீங்க, அந்த உதவி செய்ய முடியாதவங்க வீடியோக்குள்ள பகிர்ந்து உதவி கிடைக்க ஆதரவு வழங்கி கொண்டிருக்கீங்க. அனைவருக்குமே மிச்சம் கூட நன்றிகள். அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து கிளம்ப போகிறோம். அப்போ பக்கத்தில் வந்து அக்காட மகள் நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ பிள்ளையோட வந்து கொஞ்சம் பேசிட்டு இப்படியே போகலாம் நாம. தங்கச்சி வணக்கம். ஆள் தங்கச்சியோட பேர் என்ன?
வணக்கம். தருணியா.
தருணிகாவா? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சு.
அஞ்சாம் ஆண்டு. ஆ, காலையில் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நல்லா படிப்பீங்களா?
நல்லா படிக்கணுமா? அம் அம்மாவுக்கு வருத்தம் பண்ண உங்களுக்கு கவலை இல்லையா?
இருக்கி.
ஆ, எந்த அளவு கவலை?
பெரிய சத்தமாக கதைங்க.
ம்
ஒண்ணு மேலே பார்த்துக்காதீங்க, மேலே பார்த்துக்காதீங்க, லாரப்படாது, மேலே பார்த்துக்காதீங்க, மாமோட முகத்தை பார்த்துக்காதீங்க.
குளறவாள்
அவ தானே எல்லாம் செய்கிறது.
உங்களோட வேலையெல்லாம் அப்படிலாம் சரி.
பாத்ரூம் டாய்லெட் எல்லாமே இப்போ குளிப்பாட்டுறதுக்கு கூட அவ வந்து அவ மாமா தான் தூக்குறவ.
அப்படி என்னண்டாக்கா?
பாத்ரூம் டாய்லெட் போறேன்னு சொன்னா எல்லாமே அவ தான் எனக்கு ஹெல்ப் பண்ற.
ஆ, எல்லா வேலையிலும் அப்படிலாம் சரி.
குளிக்க வர்றதுக்கு இப்போ கதிரையில ஏற்றணும் அவ மாமா வந்தா தூக்கி ஏத்துறவங்க.
ஆ, என்னன்னு சொன்னா நான் இந்த வீடியோ பதிவிடும் போது பிள்ளைற முகத்தை மறைச்சிட்டான் போடுவேன். பிள்ளை வந்து இப்போ அழுது ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா நான் வந்து சில விடயங்கள் கேட்டேன். நான் பாருங்க, இந்த சின்ன பிள்ளை எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சு.
அஞ்சாம் ஆண்டா? அஞ்சாம் ஆண்டு படிக்கிறதாம். அம்மாவுக்கு வருத்தம், உங்களுக்கு கவலையாண்டு கேட்க பிள்ளை வந்து உடனே அழுது கொண்டே இருக்குது. உண்மையிலேயே ஒரு மாதிரியா போயிட்டுது. சரி, ஒன்றும் கவலைப்படப்படாதான். சரியா? நீங்க நல்லா படிக்கணுமா? நல்லா படிச்சு நீங்க பெரிய ஆளா வந்தா அம்மா எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். சரியா? சரியா? எதுவும் கதைக்கணும்னு சொன்னா அம்மாட்ட ஃபோன்ல இருந்து மாமாவுக்கு மெசேஜ் போடுங்க. சரியா? நான் போயிட்டு வரேம்மா. இந்த உதவி செய்தவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா? என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி. ஆ சரிம்மா, போயிட்டு வரேம்மா. சரி, ஓகே. பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறோம். இப்போ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. மேலதிகமாக அக்காவுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு ரூம்லேயாவது ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஐடியா ஒன்று இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு இருந்தால் மாத்திரம்தான் அதை செய்து முடிக்கலாம். அப்போ அக்காவுக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்போமா இருந்தால் கண்டிப்பாக வந்து யாராவது முன் வந்து இந்த உதவி செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையா, உதவி கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோ பகிர்ந்து உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.